ஹாய், பொரிச்ச குழம்பு அப்புறம் சிறுகிழங்கு பொரியல் இன்றைக்கி லஞ்சு. கடாயில் வந்து தனியா 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 8 வத்தல், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம் இவ்வளவும் சேர்த்து கருகாமல் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் 3 ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் தேங்காய். இது நைட்டும் சேர்த்து தான் வச்சுருக்கேன், நம்ம இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம் தேங்காய் சேர்க்குறதுனால. அதையும் சிம்மில் வச்சு கருகாமல் வாசனை வர்ற அளவுக்கு, அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இவ்வளோ நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து அவரைக்காய் சேர்த்துக்கலாம், அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன காய் வேணாலும் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் தான் இன்றைக்கி குழம்பா போடுற மாதிரி இருந்துச்சு, அதனால் அந்த காய் மட்டும் சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் காய் வேகட்டும். வெண்டைக்காய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப ஈஸியாக வெந்துடும். அதனால் ஒரு 10 நிமிஷம், 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். மூடி போட்டுருங்க. இப்போ தேங்காய் ஆறி இருக்குமா, அதை வந்து நல்லா சட்னி அரைக்கிற மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயும் காய்கறி வெந்துருச்சு. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொதிக்க விட்டலாம். புளியை ஊற்றினோடனே நல்லா வாசனை வரும் கொதிக்கும் போது. அப்படி வாசனை வந்து கொஞ்சம் வற்றினோடனே அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இது வந்து சிறுபருப்பு சாம்பார். ஸோ நான் சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கடைஞ்சிட்டு சிறுபருப்பை சேர்த்துருங்க, பாசிப்பருப்பு, ஓகேவா. அப்புறம் ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி தழை தூவிட்டு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரே ஒரு வத்தல், கருவேப்பிலை கிள்ளி தாளிச்சிருங்க. சூப்பரான பொரிச்ச பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போது சிறுகிழங்கு தாளிக்க போகிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு எண்ணெயிலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் உப்பு சேர்த்துட்டு கருகிறதுக்கு முன்னாடி சிறுகிழங்கை சேர்த்து வதக்கிடுங்க. பச்சை மிளகா, தேங்காய் திரித்து போட்டால் நல்லாயிருக்கும். அதை விட இது உருளைக்கிழங்கு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கலரு கலரு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சிறுகிழங்கு பொரியல் ரெடி. பாசிப்பருப்பு சாம்பார் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதுக்கு இந்த காரமான சிறுகிழங்கு பொரியல் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே துவரம்பருப்பில் தான் சாம்பார் வைப்போம். பாசிப்பருப்புலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? Thank you.